வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நேரலையில் தினமும் வந்துட்டு இருக்கோம். Thalapathy sets தீ இன் தமிழ்நாடு. இன்னைக்கு இந்தியா டுடேல வந்த இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது பல பேர் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பார்த்துருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் விஜய் அப்படிங்கிற ஒருத்தருக்காக எவ்வளவு ஆதரவு இருக்குது, உண்மையிலே எவ்வளோ ஆதரவு இருக்குது. ஏன் உண்மையிலே எவ்வளோ ஆதரவு இருக்குன்னா, தமிழ்நாட்டில் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் ஆரம்பிச்சு இருபது இருபத்தஞ்சு சதவீதம் விஜயோட அவர் கூட்டணி போவாரா, இவர் கூட்டணி போவாரா, மக்கள் நிறைய பேர் வராங்க, இதெல்லாம் ஓட்டாக மாறாது, ஓட்டாக மாறும், விஜய் ஒரு பெரிய ட்ரெண்ட் மேக்கராக இருப்பார், அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுல நடந்தது மீண்டும் நடக்கும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. இன்னொரு பக்கம் அமைச்சர்கள்லாம் விஜய்க்கு பதில் சொல்றாரு. கமலஹாசன்ல இருந்து கடைசி உடன்பிறப்பு வரைக்கும் விஜயை எதிர்த்து இன்னைக்கு தொடர்ந்து பேசக்கூடிய விவாதங்கள் தொடர்ந்து விஜய் விஜய் விஜய், இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசியல். மக்கள் பிரச்சனைகள் பல விஷயங்களை வந்து இன்னைக்கு விஜய் தொட்டுட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியும். நிறைய தொடாத விஷயங்கள் இருக்குதுன்னு தெரியும். ஆனாலும் தொடர்ந்து தன்னுடைய பொலிட்டிக்கல் கேரியர்ல ஒவ்வொரு அடியாக மேலே உயர்ந்து கொண்டே இருக்கிறார். கட்டமைப்பு இல்லை, இன்னும் நிறைய இடத்துக்கு மாவட்ட செயலாளர் போடல, பெருமளவுக்கான பணம் இல்லை, விஜயை தவிர வேற பெரிய முகங்கள் இல்லை. இவ்வளவு டிராபேக் இருந்தாலும் அந்த விஜய் அப்படிங்கிற ஒரு முகம் இன்னைக்கு திமுகவை மட்டுமல்ல தமிழக அரசியலையே உலுக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா மிக இல்லை. அந்த அளவுக்கு விஜய் அவர்கள் அப்படின்னு சொன்னாவே சனிக்கிழமையான திருவிழா, சனிக்கிழமையான எல்லா சேனலையும் பார்த்தா காலையிலேருந்து லைவ். இது மட்டும் இல்லாமல் நேஷனல் மீடியாலையும் லைவ், நேஷனல் மீடியாவும் பார்க்குறாங்க. இப்படி ஒரு கூட்டம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஃபாலோயர்ஸ் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு தமிழக அமை அர அரசியல்வாதிகளில் முன்னிலையில் இருக்கிறார் விஜய் அவர்கள். ஒரு பக்கம் நல்லா தெரியும், திமுகவும் அதிமுக, எடப்பாடி பழனிசாமி, பிஜேபி இவங்கெல்லாம் எவ்வளோ கோடி கோடியாக, அண்ணாமலை வார் ரூமே தனியாக வச்சிருக்காரு, இவங்கெல்லாம் கோடி கோடியாக கொட்டி இன்ஃப்ளூயன்ஸை பண்ண முடிஞ்சு தோற்று போகிறாங்க. தோற்று போகிறாங்கன்னா பெருசாக வரல. ஆனால் காசே கொடுக்காம இப்படி ஒரு கூட்டம் அப்படிங்கிறது விஜய்க்கு தான். நமக்கு வந்து செய்தித்தாளில் மற்ற மற்றதெல்லாம் வரக்கூடிய தகவல்கள் இன்னமும் பார்த்தீங்கன்னா யூடியூப், ஃபேஸ்புக்கு, குறிப்பாக இன்ஸ்டாகிராமில் அலற விட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் விஜயோடைய ஆட்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்தியா டுடே சொன்னது என்ன? ஏற்கனவே நம்ம என்றைக்குமே சொன்ன மாதிரி இன்னொருத்தர் சொன்னால் மரியாதை இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நடுநிலையாக சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு கூட தான் சன் டிவியோ அவங்கெல்லாம் சொன்னால் திமுக ஆதரவாக பேசுகிறாங்க, அவருக்கு அவருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாருன்னு சொல்லிக்கலாம். நேஷனல் மீடியா சொன்னால் ஓரளவுக்கு நியாயமாக பேசுவாங்க. அப்போ நேஷனல் மீடியா என்னதான் சொல்கிறாங்க? Vijay sets தீ இன் தமிழ்நாடு. தீ அப்படின்னா என்ன தெரியும்? ஃபயர். அப்போ விஜய் என்ன விதமான ஒரு ஃபயரை உண்டு பண்ணுறாரு? அப்போ இந்தியா டுடே சொல்கிறாங்க, நாங்களும் முதல்ல வந்து விஜய் வரும்போதெல்லாம் எடுத்தோம், விக்கிரவாண்டியில் எடுத்தோம், ஷூட் பண்ணோம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்லாம் சொல்கிறாங்க, விக்கிரவாண்டியில் எடுத்தோம், மக்கள்லாம் வந்து விஜயை பார்க்கணும் பார்க்கணும்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாநாட்டில் கொஞ்சம் டோன் மாறுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட கேட்கும்போது விஜய் வந்துருவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. முதல்ல எங்க வருவாருங்க, பட் ஜெயிக்கலாம் முடியாதுங்க, என்ன இருந்தாலும் திமுக அதிமுக தானேங்க, சும்மா வருவாங்க கூட்டம், அதெல்லாம் ஒன்றும் முடியாதுங்க. விஜயகாந்த் வந்தாரு, அவர் வந்தார், இவர் ஒன்றும் நடக்கலை, இவர் வந்து நடக்க போதான். இப்போ அந்த மக்கள் மத்தியில கேட்க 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 பத்து பேர்கிட்ட கேட்டால் ஒரு எட்டு பேர் விஜய்க்கு ஓட்டு போடுவேன், விஜய்க்கு ஓட்டு போடுவேன், விஜய் வருவாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றது வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் வெற்றிடத்தை இன்னைக்கு விஜய் நிரப்ப போறாரு, நிரப்பிட்டு இருக்காரு அப்படின்னு இந்தியா டுடே சொல்லுது. அப்போ நம்ம ஒன்று யோசிக்கிறோம், இந்தியா டுடே சொல்றது அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியா டுடேவை பாருங்கள், எக்கனாமிக் டைம்ஸை பாருங்கள், அதை பாருங்கள், இதை பாருங்கள், எல்லா மேகசைனும் இன்னைக்கு வந்து தமிழ்நாடை பற்றி புகழ்ந்து பேசுது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நம்ம பார்த்துருக்கோம். சரி, அப்போ என்ன சொன்னாங்க, திமுகவை பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் இங்கே பெரிய அளவுக்கான மக்கள் அந்த எல்லா சேனலுக்கும் விளம்பரம் கொடுத்தாங்க, பத்திரிகைக்கு விளம்பரம் கொடுத்தாங்க. அப்போ திமுக வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தது. ஆனால் இந்தியா டுடேக்கு ரேட்டிங்கிறது முக்கியம் இல்லை. இப்போ காசு கொடுத்தா ஸ்டாலின் நியூஸை போடலாம், ஆனால் ரேட்டிங் வரணும்னா விஜய் காட்டினா தான் ரேட்டிங் வர முடியும். அப்போ ரேட்டிங் அப்படிங்கும்போது இன்னொன்று, இந்தியா டுடேக்கு வந்து விஜய் மேலே விருப்பு வெறுப்பு இல்லாமல் தான் செய்தி போடுவாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் அந்த தரப்புல யாரும் காசுலாம் கொடுக்க மாட்டாங்க. முதல்ல அவங்க காசு கொடுக்குற அளவுக்கு அங்கே ஆள் இல்லை. ஏன்னா இந்த அளவுக்கு பண்ணி உள்ளே பூந்து பண்ணுற வேலைலாம் வந்து பிஜேபி பண்ணுவாங்க, திமுக பண்ணுவாங்க, அதிமுக கூட பண்ண தெரியாது. அது வந்து நம்ம மீடியா இருக்கிறனால தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும். டிவிக்கே பண்ணல. அப்போ டிவிக்கே அப்படிங்கிற ஒன்றுக்கு இவ்வளவு பெரிய டிரான்ஸ்மே ஃபஸ்ட்டு ஒன்றுமே இல்லைன்னு சொன்ன இந்தியா டுடே மெதுவாக கொஞ்சம் நஞ்சம் அப்படி இப்படின்னாங்க. இப்போ என்னன்னா திமுக டிவிகே டிவிக்கு போட்டி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டங்க, தீயா வேலை செய்கிறாங்களே, அந்த மாதிரி ஃபயரை கிளப்பிட்டு இருக்காருங்க. வார வாரம் வார வாரம்னு அவங்களே செய்தி போடுறாங்கன்னா இன்னைக்கு பெரிய அளவுக்கான இம்பாக்ட் இன்னைக்கு விஜய் ஏற்படுத்தியிருக்காரு. இப்போ விஜய் அப்படி பற்றி போட்டால் செய்தி தான் ஒன்றும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு செய்தி வரும், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு காலையிலேருந்து மகளிர் அணியை இழிவுபடுத்திட்டாருன்னு யாரோ ஒருத்தர் மேலே வந்து இன்னைக்கு திமுக டிவிக்கே வந்து மகளிர் அணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லா சேனல்லையும் ஃபிளாஷ் நியூஸ். அந்த அந்த நபர் இருக்கார்ல, யார் வந்து தப்பாக பேசினாரோ அவர் பெரிய ஆள்லாம் இல்லை, ஒரு யூடியூப் வச்சிருக்காரு, ஒரு ஒரு கட்சியில இருக்காரு, அவ்வளோதான். ஆனாலும் ஒரு பெரிய ஒரு டிவிகே மகளிர் அணி அவரை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு ஊடகங்கள்ல இன்னைக்கு செய்தியாகுது. அப்போ இன்னைக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் இன்னைக்கு டிவிகேக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்கள் கொடுக்குது. அதுக்கு காரணம் டிஆர்பி தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயை பார்க்கக்கூடிய கூட்டம் தாண்டி பார்க்காம வீட்டில் உட்காந்துருக்காங்கல்ல, அது கோடிக்கணக்கில். இப்போ நமக்கு நல்லாவே தெரியும் இந்த டிஆர்பி அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நமக்கு வேண்டிப்பட்ட ஒரு தொலைக்காட்சி அந்த ரேட்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், விஜய் பேசுகிற நேரத்தில் அவ்வளோ பெரிய டிஆர்பி, கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க விஜய் பார்க்கணுங்கிற ஆசையில் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். டிவியில் எதுக்கு நேரில் வந்து டிவியில் பார்க்கணும்னு என்ன அவசியம்? நல்லா யோசனை பாருங்க. அது யூடியூப்ல கூட அப்புறம் பார்த்துக்கலாம். யூடியூப்லேயும் ஓடுது விஜயோடைய பிரச்சாரம், டிவிலையும் லைவ்ல பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து போட்டாலும் பல லைக்ஸ் வருது, பல பேர் பார்க்குறாங்க, பல பெரிய அளவு விவாத பொருளாகுது, வரிஞ்சு கட்டிட்டு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப விஜய் அப்படிங்கிற ஒருவர் இன்னைக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற ஒன்றை தாண்டி நேஷனல் மீடியாலும் பலம் பெற்றுவிட்டார். தமிழ்நாட்டில் குறிப்பா வந்து ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மீனவர்கள் மத்தியில பெரிய ஆதரவு பட்டியலின மக்கள். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா பட்டியலின மக்களுடைய வாக்குகள் பெரும்பாலும் விஜய்க்கு போக போகுது. இப்போ சொல்லிட்டு இருக்கிறது தான். இப்போ ஏன் வந்து தினகரன் அவர்களையோ ஓபிஎஸ் அவர்களையோ இப்போ இன்னும் அவர் அரவணைக்கவில்லை? ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்னங்க பண்ணும்? டிவிக்கு விஜய் வந்து நம்ம வேறு என்னது டிடிவி அமைதியாக இருக்கார், என்டிஏ விட்டு வந்துட்டார், ஓபிஎஸ் என்டிஏ விட்டு வந்துட்டார். இப்போ விஜய் அவர்கள் கட்சியில கூட விஜய்க்கு கூட்டம் நிறையா கூடுது, அவருக்கு நிறையா மாசு இருக்குன்னு ரெண்டு பேருமே சொல்றாங்க. ஆனால் விஜய் தரப்புல இருந்து இதுவரை அங்கே யாரும் போகல, இவங்களும் அங்கே அணுகலை. ஏன்னா விஜய் தரப்பு வந்து வேணாம்னு நினைக்கிறாங்க. நம்ம பார்த்துக்குவோம், கடைசி நேரத்தில் பார்த்துக்குவோம், இப்போவே யாரையும் நம்ம கமிட் பண்ண வேணாம். அதற்கு காரணம் என்ன? பட்டியலின மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, தேவையில்லாம டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் சேர்த்தா ஒரு அந்த ஒரு கம்யூனிட்டி கலர் நமக்கு வந்துடும், தேவையில்லாமல் அந்த கலர் வந்துடும். இப்போதைக்கு அது தேவையில்ல. அவர் ஏற்றுக்கிற அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிடிவிக்கு எங்கே பலம்? உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, மன்னார்குடி, இங்கே தான் அவருக்கு பலம். அவர் அந்த பெல்ட் அவர் போய் இங்கே கூடிய நாமக்கல், திருச்செங்கோடு இதெல்லாம் கொங்கு மண்டலம், அது வேற. அப்போ இந்த ஒரு இடத்த வந்து தேவையில்லாமல் நம்ம, அதாவது ஆட்களை நிறைய பேரை சேர்க்கலாம். சேர்ற ஆளுகள் நமக்கு பலம் பலமாக இருக்கணும். சேர்ற ஆளுங்களால் நமக்கு பலவீனமாயிட்டா நல்லா யோசனை பாருங்க. விஜய்க்காக நிறைய கட்சியில கியூவில் நிற்கிறாங்க ஆளுங்க, எங்களை சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்க. ஒன்று வேணா தமிழ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மருது அழகராஜ் வந்து திமுக போனார். முதல்ல எந்த கட்சிக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தார். விஜய் பற்றி புகழ்ந்து பேசிட்டு இருந்தார். அங்கேருந்து லைன் கிடைக்கல, திமுக போயிட்டார், அவ்வளோதான். சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பேர் இதே மாதிரி சொல்லிட்டு போகலாம். ஏன்னா விஜய் கட்சியில் என்ன நினைக்கிறாங்க, இருக்கட்டும். இன்னொன்றுங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூ சூழ்நிலையில் விஜய் அவர்கள் எத்தனை கவனிப்பார்? நீங்கள் எல்லாம் சொல்கிறாங்கல்ல வீக்கெண்ட் அரசியல்வாதியா, ஆறு நாளைக்கு ஒரு தடவை வராருங்க, அதெல்லாம் ஒத்து வருமா? மக்கள் ஆறு நாளைக்கு ஒரு நாள் வராங்களா, அறுபது நாளைக்கு ஒரு நாள் வராங்களா மக்கள் பார்க்க மாட்டாங்க. நல்லா யோசனை பாருங்க. தினந்தோறும் மக்கள் போராட்ட, மக்கள் பிரச்சனைக்காக, மக்கள் போராட்டத்துக்காக கம்யூனிஸ்ட் தோழர்கள் போயிட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்குறாங்க நல்லா யோசனை பாருங்க. கம்யூனிஸ்ட் வந்து சம்பாதிக்காதவங்க, சம்பாதிக்காதவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்களா, ஊழலில் ஈடுபட்டக்கூடிய இந்த ரெண்டு மூணு கட்சிகளுக்கு ஓட்டு போடுறாங்களா? நல்லா பாருங்க. மக்களுடைய மனநிலை என்ன? காலங்காலமாக மக்கள் போராட்டத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் ஏன் நீர்த்து போகிறார்கள்? கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. மக்கள் அதெல்லாம் யோசனை பண்ணுங்க, மக்களுக்கு பிடிக்கணும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுக அதிமுக இருக்கக்கூடிய நெட்வொர்க், அந்த நெட்வொர்க் யார்ட்டையும் இல்லை. இன்னொன்று அவங்ககிட்ட இருக்க பணம் யாரும் இல்லை. இந்த பணத்தையும் நெட்வொர்க்கையும் அடித்து தூக்கணும்னா பெரிய அளவுக்கான ஒரு மக்கள், திரளான மக்கள் ஒருத்தரை ஆதரிக்கணும். அந்த திரளான மக்கள் ஆதரிக்கக்கூடிய ஒருவர் சமீப காலத்தில் வரல. விஜயகாந்தே கேரியருக்கு கடைசியாக தான் வந்தார். கமல் சொல்லவான கேரியர்லாம் முடிச்சுட்டு வந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலை விஜய் பீக்கில் இருக்கும்போது வரணும். இன்னொன்று வந்து இன்னைக்கு பா இன்னைக்கு படம் அவருடைய எவ்வளோ பிஸ்னஸ்ங்கிறதுலாம் நமக்கு தெரியும். வரக்கூடிய ஜனநாயகன்லாம் எந்த ரேட்டுக்கு போகுது, அதாவது ஓடிடி அவ்வளோ விற்கிது, சேட்டலைட் ரேட்டே விற்கிது. அப்படிங்கும்போது அவருக்கான அந்த எதிர்பார்ப்புங்கிறது எகிரிட்டு இருக்குது. இந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இன்னொன்று வந்து தாங்கள் தீ திரையில பார்த்த ஒருத்தரை நேரில் பார்க்கறதுக்கு இன்னும் மக்கள் கூடுவாங்க. அப்போ அவர் பேசுறதை இன்னும் கேட்பாங்க. நீங்கள் வந்து சொல்லலாம் அது சினிமாட்டிக் மாதிரி இருக்குதுங்க, அது எதுவாக இருக்கட்டுங்க. ஏங்க நம்ம என்ன கேட்குறோம், அவர் சினிமாட்டிக்காக பேசுறாரு, அப்படி பேசுறாரு, இப்படி பேசுறாரு, மக்களுக்கு புரியுற மாதிரி பேசுறாரா? போதும் இல்லை. அதுக்கு கருத்து சொல்லல, இதுக்கு கருத்து சொல்லல. ஏன் நீங்கள் தான் கருத்து சொல்லுங்களேன். கருத்துக்கு அந்த சமயம் நிறைய பேர் இருக்கீங்களே, எல்லாத்துக்கும் அவர்கிட்டயே கருத்து கேட்குறீங்க. ஒரு விஷயத்த சொன்ன உடனே எல்லாரும், அதாவது பார்த்தீங்கன்னா விசிக்கால ஒரு எம்எல்ஏ அவர் பாட்டுக்கு வந்து அவர் சொல்றது அது தப்பு இது தப்பு. ஏன் நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் எல்லாத்தையும் தப்பு தப்புன்னீங்களே. அவர் கேட்டதில் மெயினாக ஒரு கேள்வி கேட்டார், ஒரு குடும்பம் சுரண்டிட்டு இருக்குதுங்க, அவங்கெல்லாம் வந்து ஏமாற்றி சம்பாரிச்சு கோடீஸ்வரங்களா இருக்காங்க, பெரிய பணக்காரங்களா இருக்காங்க, நான் உழைச்சி சம்பாரிச்சு வந்தாங்கிறேன். இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்களேன். உதயநிதியும் உழைத்து தான் வந்தார், ஸ்டாலின் அவர்களும் உழைத்து தான் வந்தார். ஏன் சொல்ல முடியல உங்களால? சொல்ல முடியுமா? மக்களுக்கு பார்த்துட்டு இருக்காங்கல்ல சார். ஒரு இப்போ எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தில் அது என்ன சொல்றாரு, அவர் அதே தான், ஒரு குடும்பம் குடும்பங்கிறார். குடும்பங்கிற மேட்டர் தமிழ்நாட்டில் நிற்குமா நிற்காத? நீங்களே சொல்லுங்க, நிற்குமா? நல்ல மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களா? உதயநிதி அவர்கள் எப்படி வராரு, பின்னாலே இன்பநிதி அவர்கள் எப்படி வராரு, இதெல்லாம் மக்கள் பார்க்கும்போது விஜய் சொல்றது எடுபடுமா எடுபடாதா? இப்போ விஜய் சொல்றதுக்கு யார் காரணம்? நீங்க தான் காரணம். இதுவே உதயநிதி அவர்கள் வந்து கட்சியில படிப்படியா முன்னுக்கு வந்துட்டு இருந்தாருன்னா நம்ம இவர் விஜய் பேசுறது எடுபடுமா? குடும்பாட்சின்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு பார்த்தா ஸ்டாலின் வெளிநாடு போறாரு, வெளிநாடு விட்டு வராங்க, வெளியில பெரிய பேனர், அவங்களும் அவங்க மனைவி நிற்கிற மாதிரி பேனர். சரிங்க, சிஎம்க்கு பேனர் வைக்கிறீங்க, ஓகே, சிஎம் மனைவியும் அரசியலுக்கு கொண்டு வந்துட்டீங்களா? இல்லைங்க, இந்த தடவை சீட்டு வந்து நிறையா கோட்டா இருக்குது, சிஎம் மனைவி அவங்க நினைச்சாங்கன்னா பத்து அஞ்சு பத்து பதினஞ்சு பேருக்கு சீட்டு வாங்கி கொடுக்க முடியும். அதாவது கிச்சன் கேபினெட்டை பிடிக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து ஆன்மீக அமைச்சர் எப்படி இருக்காரு, எல்லா ஆலயங்களுக்கும் வீட்டில இருந்து யாராவது போனால் அவர் தான் எல்லாத்தையும் சுற்றி காட்டுறாரு. அப்போ இயற்கையிலேயே அவங்களுக்கு வந்து என்னன்னா, சிஎம்ஏ நினைச்சா கூட, சிஎம் வேணான்னு நினைச்சா கூட வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்கல்ல, நமக்கு வே கொடுங்க அவருக்கு, நமக்காக எல்லாம் உதவி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ இந்த அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்குது. அப்போ விஜய் அவர்கள் ஒவ்வொரு தடவை அவர் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வரும்போது சரவெடி தான். இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாருக்கும் என்ன, எல்லா ஊர்லேயும் பிரச்சாரம், மூணு ஊரில் பிரச்சாரம் பண்ணும்போது கூட அந்த அளவு எஃபெக்ட் இல்லை. கரூருக்கு வராருன்னு பிரச்சனை. நம்ம ஏற்கனவே நம்ம தான் சொன்னோம், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, சேலத்துக்கு போகிற ரூட்டை கரூருக்கு எதுக்கு மாற்றினாரு? முப்பெருமிழாவா போடுறீங்க, நான் போடுறேன் யா கூட்டம் பார்க்கலாமா? இயற்கையிலே என்னங்க வரும்? நாளைக்கு இருந்து நாளான்னைக்கு கூட்டம் போட்டவொடனே என்ன வரும்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முப்பெரும் விழா, இன்னொரு பக்கம் பார்த்தா விஜய் கூட்டம். சேகர் பாபுடைய கோட்டை தகர்ந்தது, அடித்து தூக்கிய விஜய். எழுதி வச்சுக்கோங்க, சேகர் பாபுடைய கோட்டை தகர்ந்தது, அடித்து தூக்கிய விஜய் விஜய் இதான் வரும். கட்டுக்கடங்காத கூட்டம், பக்கத்து ஊர்ல இருந்தெல்லாம் வந்துட்டாங்க. என்னங்க அது விஜய் செந்தில் பாலாஜியோட கோட்டைன்னு பார்த்தா செந்தில் பாலாஜியோட கோட்டையில் பொழுது எங்க தளபதி கோட்டைன்னு இவங்கெல்லாம் வீடியோ பாருங்க, நிறைய வரும். நீங்கள் காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டினீர்கள், தன்னெழுச்சியாக வந்த கூட்டம். உங்க கூட்டம் அப்படியே போயிட்டு முடிஞ்சு போச்சு. இந்த கூட்டத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க, அந்த அளவுக்கான கூட்டம். இவ்வளவு கட்டுப்பாடுகள் விதித்தும் இத்தனை லட்சம் மக்கள் இங்க கூடுறாங்க, இதுவரை வரலாறு காணாத கூட்டம் இதான் வரப்போகுது. அப்ப இதெல்லாம் எப்படி இவங்களால ஜீர்ணிக்க முடியும்? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதை ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போக முடியாது. அதுவும் செந்தில் பாலாஜியை பத்தி அவர் போய் பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன், பாருங்க இங்க ஒரு மினிஸ்டர் இருக்காரு, அவர் தியாகிங்கிறாங்க. என்ன தியாகம் பண்ணாருங்க? பதினஞ்சு ரூபா வாங்கினது தான் தியாகமா? இங்க இருக்கக்கூடிய போக்குவரத்து ஊழியர்கள்ட்ட வந்து இது பண்றது தியாகமா? இவரை காப்பாற்ற தமிழக அரசு ரெண்டாயிரம் பேரை வந்து இந்த குற்றவாளிகள் பட்டியலில் சேர்க்குது, விசாரணை பட்டியலில் சேர்க்குது, உச்ச நீதிமன்றம் கேட்குது. இதுவரை இந்தியாவில இப்படி ஒரு கேஸையே பார்த்ததில்லை. இப்போ விஜய் சொல்றாரு வச்சுக்கோங்க, ஏங்க தமிழ்நாடு அரசு பெண்ண வேலையில உச்ச நீதிமன்றம் கேட்குது, இதெல்லாம் கிரிக்கெட் ஸ்டேடியத்தை வச்சு தான் இத்தனை பேரை விசாரிக்கணும்னு. ஏன்னா ஐயா செந்தில் பாலாஜியை காப்பாற்றியே ஆக வேண்டும் இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசு இயந்திரம் வேலை பார்க்கிறது. அப்ப செந்தில் பாலாஜி என்ன தியாகம் செய்தார்? கொஞ்சம் நான் சொல்லுங்க, நாட்டுக்காக ஏதாவது தியாகம் பண்ணாரா? இல்லை தமிழ்நாட்டில் ஏதாவது முக்கியமான விஷயத்தை மேலே கொண்டு வந்தாரா? காமராஜரா? சொல்லுங்க. இதெல்லாம் அவர் கேட்கும்போது மக்கள் அந்த ஊர் மக்கள்கிட்ட எடுபடுமா எடுபடாதான்? மறுபடியும் நம்ம சொல்றோம், செந்தில் பாலாஜி கள கள கிரவுண்ட் ஒர்க்கரா? கண்டிப்பாக கிரவுண்ட் ஒர்க்கர், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் வெகுஜன மக்களால் விரும்பப்படும் தலைவரானா அதுதான் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து கரூரில் தொடர்ந்து அவர் ஜெயிச்சுட்டே இருக்காருன்னு சொல்லுவாங்க. எப்படி ஜெயிக்கிறாரு? பல விஷயங்களை குடிக்கிறார், ஜெயிக்கிறார், அவ்வளவுதான். அவருடைய ஆங்கிளில் பார்த்தா சரி, மக்கள் பரவாயில்லப்பா ஏதோ செந்தில் பாலாஜி பண்றாருப்பா. ஆனால் வெகுஜன மக்கள் மத்தியில அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கரூருக்கு அவர் வராருன்னு தெரிஞ்ச உடனே இன்னைக்கு திமுக கலக்கம். தேவையில்லாம அவர் திருவூர் திருவாரூர்ல வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு மீட்டிங் போடுறாரு டிஆர்பி ராஜா. போட்டு பார்த்தீங்கன்னா நேற்று ஒருத்தர் மீட்டிங் போட்டாரு, இன்னைக்கு எங்க கெத்தை காட்டிட்டேன் பார்த்தீங்களா அப்படிங்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஏங்க விஜய் அப்படின்னு கேட்டால் கண்டவங்களுக்குலாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்னு. ஏங்க நீங்க நேற்று அவர் கூட்டம் போட்டார், அதே இடத்துல கூட்டம் போடுறீங்க, அப்புறம் கேட்டால் கண்டவங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்க யாருக்கு தான் பதில் சொல்லுவீங்க? ஒன்றும் புரியல. மக்களுக்காக நீங்க விஜயும் மக்களில் ஒரு ஒரு விஷயத்தை கேட்குறாரு, இவ்வளோ பெரிய ஆளை வச்சு மக்கள் கூட்டத்தில் நடுவில் கேட்குறாரு, அவருக்கும் பதில் சொல்ல மாட்டேன்னா நீங்க யாருக்கு தான் பதில் சொல்லுவீங்க? நமக்கு ஒன்றுமே புரியலையே. அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் மேற்கோள் காட்டி தான் இன்னைக்கு இந்தியா டுடே சொல்லுது, இல்லைங்க ஒரு அளவுக்கு மேல வளர்ந்துட்டு இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு வெகுஜன மக்கள் அவர் என்ன பேசுறாருன்னு கேட்குறாங்க. இன்னும் குறிப்பா ஏதோ ஒன்று பண்றாருப்பா அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்கு இவர் மேல ஒரு நம்பிக்கை வருது. வந்துட்டு போற அரசியல்வாதியில ரொம்ப சீரியஸா அரசாங்கத்தை கேள்வி கேட்கிறாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் பாஜகவை பற்றியும் பேசுவதற்கே ஒரு தைரியம் வேணும். மோடியை பற்றியும் இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலினும் நேரடியாக எதிர்ப்பதற்கு ஒரு துணிச்சல் வேணும். ஒரே நேரத்துல ரெண்டு எதிரியை சமாளிக்க முடியாது. எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு எதிரியை வச்சிருந்தாரு, அறிஞர் அண்ணா காங்கிரஸுங்கிற ஒரு எதிரியை வச்சிருந்தாரு. தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு. இன்னைக்கு அப்படி இல்லை, ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் திமுக. இன்னொன்னு வந்து சீமான் அவர்கள் கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன கொள்கை, பிஜேபிங்கிறீங்க காங்கிரஸுங்கிறீங்க, உங்களுக்கு என்ன கொள்கைங்கிறாரு. சரி, கொள்கையோட இருந்து நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க, நமக்கு ஒன்றும் புரியல. திமுகவை திட்டுங்க, திமுகவோட விமர்சனம் பண்ணுங்கன்னா அதை விட்டுட்டு மூச்சுக்கு முந்நூறு ரூபா பிரஸ் மீட்டுன்னு ஆரம்பிச்சு விஜயை திட்டிகிட்டே இருக்காரு. பார்க்கக்கூடிய மக்களுக்கே தெரியுது இது வேணும்னே பண்றாருங்க அவரு, இவருக்கு வந்து விஜய் பார்த்து பொறாம, இதெல்லாம் எதுக்கு பண்றாருன்னு ஒன்றும் புரியல. அப்ப யா யார்கிட்டயாவது ஒருத்தர்ட்ட மைக்கு போட்டா போதும், உடனே விஜயை திட்டணும். அப்படிங்கும்போது இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகளுடைய மெயின் டார்கெட் விஜய் தான். எப்படியாவது விஜய் திட்டினாதான் நமக்கு சீட்டெல்லாம் நிறைய கிடைக்கும், முதலமைச்சர் மகிழ்ச்சி அடைகிறாரு, அதான் வச்சு செய்யறாரு. ஒவ்வொரு ஒவ்வொரு சனிக்கிழமையும், சனிக்கிழமை ஒரு நாள் பேசுனதுக்கே இவ்வளவு பத பதப்பாக்குதே. இப்ப சொல்லிட்டாங்களா ஞாயிற்றுக்கிழமையும் ஆட் பண்றேன்ட்டாங்க, வர வாரத்துக்கு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் பிரச்சாரம், அதுவும் இல்லாமல் பிப்ரவரி வரைக்கும் பிரச்சாரம் நீடிப்பு. அப்ப தொடர்ச்சியாக பேசப்படக்கூடிய ஒரு கட்சியாக இன்னைக்கு டிவிக்கே இருக்குது. ஏதோ வந்தோம் போனோம் வீட்டில் போய் தூங்குனோங்கிறது இல்லை, தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்காங்க. அதனால மறுபடியும் நம்ம சொல்றோம், அவங்க ஜெயிக்கிறாங்களோ தோத்துற தோக்குறாங்களோ, ஆனால் திமுகவுக்கு ஒரு மிரளை விட்டாங்க. பதற காரியம் கண்டிப்பா சிதறும். இன்னைக்கு திமுக பதட்டத்தில் இருக்கிறது, என்ன பேசுறது என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு ஒருத்தர் கண்ட்ரோல் இருந்தா பரவாயில்ல, இது பல பேர் கண்ட்ரோல். என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம கிறிஸ்துவர்கள் போயிடுவாங்களா, இஸ்லாமியர் போயிடுவாங்களா, எல்லாத்தையும் எப்படி வந்து அரவணைக்கணும், இவ்வளவு நாள் விட்டுட்டாங்க. இப்ப என்னன்னா ஏதோ ஒண்ணு பண்ணி ஜெயிக்கணும். அப்ப விஜய் அந்த பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த பதற்றத்தை ஏற்படுத்தி விஜய் என்ன பண்ணலாம், அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களை தூக்கலாம், இது ஏகப்பட்ட வேலைகள் பண்ணலாம். மறுபடியும் நம்ம சொல்றோம், வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது விஜய் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டரை வச்சுக்கிட்டு திமுக பல விஷயங்களை யோசிச்சு பண்ணுது. இப்போ விஜய் என்ன யோசிப்பார்? ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா டுடேல சொல்றது என்ன, ஏதோ இப்போ வந்துட்டு போவார் அப்படின்னு நினைச்சா மக்கள் மத்தியில கொஞ்சம் தீராத இடம் பிடிச்சிருக்காரு. ஒரு நடிகருக்கான கூட்டம் இல்லை, லட்சக்கணக்கான ஆண் ஆண்களும் பெண்களும் கூடுறாங்க. அப்படிங்கும்போது சும்மா பார்த்துட்டு போற கூட்டம் இல்லைங்க அது, இது வேற மாதிரியான கூட்டம். உண்மையிலே தமிழ்நாட்டுல ஒரு ஆள் வேணும்னு நினைக்கிறாங்க.
அதற்கு காரணம் பல காரணங்கள். இப்போ நீங்கள் நல்லா படித்து ஒரு வேலைக்கு போகிற இளைஞர்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அரசு வேலை கொடுக்குற ஸ்டாலின் எழுதி குரு குரூப் ஃபோர் எழுதுறாரு, ஜெயிக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த அரசாங்கத்தின் மீது பரவாயில்லப்பா நமக்கு வேலை கொடுத்த கவர்மெண்ட்டு நன்றி இருக்கும். சமீபத்தில் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எப்படி நடந்ததுன்னு தெரியும். கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் பேர் எழுதுனாங்க. எல்லாம் புலம்பி தீத்தாங்க. யாருங்க இந்த கொஸ்டின் பேப்பரை உருவாக்குனா, இத்தனை வருஷம் படிக்கிறோம், போய் உள்ளே உட்காந்தா எங்கள் வாழ்க்கையே போயிடுச்சுன்னு எவ்வளோ பேர் கதறாங்க. அந்த கதறிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா, திமுக ஓட்டு போடுவாங்களா? நீங்களே சொல்லுங்களேன், நியாயமாக பேசுவோம். அரசு ஊழியர்கள், நீங்கள் தான் அரசு ஊழியர்களுடைய பாதுகாவலர்னு உங்கள் அப்பா சொன்னார். உண்மையும் கூட அரசு ஊழியர்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டு இருந்தாங்க திமுகவுக்கு. அதே அரசு ஊழியர்கள் உங்களை எதிர்கட்சி ஆக்குவோங்கிறாங்க. அரசு ஊழியர்கள் ஓட்டு இல்லை, இளைஞர்கள் ஓட்டு இல்லை, போக்குவரத்து தொழிலாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் சாபம் விட்டுட்டு போகிறாங்க. எங்களுக்கு பிஎஃப் பணம் வரலைங்க, பணிக்குடை வரலைங்க சொல்கிறாங்களா இல்லையா? பகுதி நேர ஆசிரியர்கள், மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. தலைமை ஆசிரியர்கள் சங்கம், டாஸ்மார்க் ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், இவங்க நம்ம சிறு குறு தொழிலாளர்கள், விவசாயிகள், யாராவது ஒருவர் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடாம இருக்காங்க. நெசவாளர்கள் ஐயோ சொல்லி மாளலை, கிட்னியை விற்கக்கூடிய நிலைமைக்கு போயிட்டாங்க. இது ஒரு பெரிய இஷ்யூ. இதையெல்லாம் விஜய் அவர்கள் அருமையாக கையில் அடிக்கிறார். சார், அது என்னன்னா யாராவது ஒருத்தர் வரமாட்டாங்களான்னு மக்கள் அவ்வளோ கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இவர்களுடைய இவங்களுடைய இவங்க இவங்க பண்றதை தாங்க முடியல. இவங்க பார்த்துக்க கோடிக்கணக்கில் வாட்சியே கட்டுறாங்க. இங்க வந்து கிட்னியை வித்தாதான் சாப்பாட்டுக்குங்கிற நிலைமைக்கு மக்கள் இருக்காங்க. அன்றாடம் ஜீவனுக்கே கஷ்டப்படக்கூடிய நிலைமையில் இருக்காங்க. கவுன்சிலர் பார்த்தா வரக்கூடிய காரெல்லாம் பிரமிப்பா இருக்குது. கேட்டால் திராவிட மாடல் ஆட்சிங்கிறாங்க. அப்போ திராவிட மாடல் ஆட்சின்னா ஒரு இருபது முப்பது குடும்பம் மட்டும் சம்பாதிக்கிறது பேர் தான் திராவிட மாடல் ஆட்சிங்கிற கேள்வி வருமா வராதா? நம்ம ஏற்கனவே சொன்ன வள்ளியூர்ல வந்து கலைஞர் சிலை அமைக்கும் போது உச்சநீதிமன்றம் கேட்குது, சிலை வைங்க வேணாங்களா, அதுக்கு வந்து நீங்கள் வந்து தமிழக அரசு காசை எடுத்து நடுரோட்டில் செலவைக்கிறீங்களே நியாயமான்னு கேட்டசா இல்லையா? அப்போ செவிலியர்கள் நிம்மதியாக இல்லை, மருத்துவர்கள் நிம்மதியாக இல்லை, மருத்துவ கட்டமைப்பு இருக்குது, மருத்துவர்கள் இல்லை. இதை யாராவது சொன்னால் மாசு சொல்றாரு சூப்பராக இருக்குதுங்க, அருமையாக இருக்குதுங்க, எல்லா இடத்துலையும் ஆளுங்க இருக்காங்கன்னு சொல்றாரு. வாருங்க நம்ம பார்க்கலாம், சவால் வேற விடுறாரு. இன்னொரு இன்னொரு எம்எல்ஏ சொல்றாரு, விடுதலை சிறுத்தைகள் M L A Vijay one to one எங்களோட சேர்ந்து விவாதம் பண்ணுவாரா? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஒன் டு ஒன் விவாதம் பண்ணி எனக்கு நடக்குமா? என்ன இதுக்கு அமெரிக்காவா? சும்மா உதா உதார் விடுறதும்பாங்களே தான். ஏங்க அவங்க கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க உங்க ஆட்சியில் தேனும் பாலும் ஓடி இருந்தால் ஏன் இந்த பிரச்சனை வருது? நீங்களே சட்டசபையில பல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. அதான் விஜயம் கேட்குறாரு, கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு போயிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் பேசினா மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ விஜய்க்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இவங்க நம்மளை பார்த்து பதறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா முதல்ல இருந்ததை விட இன்னும் தெம்பா இருப்பார். ஏன்னா இவ்வளோ கூட்டம், விஜயை நினைச்சு பார்க்க முடியாத கூட்டம், இவ்வளோ கூட்டம். அப்போ இந்த கூட்டம் இருக்கும்போது ஏன் இந்த கூட்டம் ஓட்டாக மாறாது? இப்போ பிஜேபி, அதிமுக, திமுக எல்லா கட்சியும், விடுதலை சிறுத்தைகள் எல்லா கட்சியும் விஜயை உற்று நோக்குறது என்ன, எல்லாத்தோடையும் அடி தூக்கு தூக்குறாரு. இவ்வளவு நாள் நாங்கள் தான் அந்த ஏரியாவில் கெத்து இந்த ஏரியாவில் கெத்துன்னு சொன்னால் இது ஆல்ரவுண்டு கெத்தாக இருக்கும் பொழுதே. நீங்கள் வந்து இதை சொல்லலாம், காகித புலிங்க எலெக்ஷன் முடிஞ்சோன்னா பாருங்க இது பத்தோட பதினொன்றுன்னு போகலாம். ஆனாலும் இன்னைக்கு ஒரு மெரசல் காட்டிட்டு இருக்காரு இல்லையா, தேர்தலுக்கு அப்புறம் பார்த்துக்குவோம். இப்போ மெரசல் மிர மிரள்றாங்களா இல்லையா, நல்லா யோசனை பாருங்க. விஜயகாந்த் இதே மாதிரி கூட்டம் போட்டாரு, ஒவ்வொரு ஊருக்கும் போனாரு, இவ்வளவு கூட்டம் குடிச்சிங்களா? நீங்களே மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்க ஊருக்கு கூட வந்திருப்பான், இந்த அளவுக்கு கூட்டம் குடிச்சா இது என்ன கூட்டம் இது? இது அதையும் தாண்டி வேற மாதிரியான கூட்டம். மறுபடியும் சொல்றோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்போது எப்பயுமே நேரங்காலம் முக்கியம். ஜெயலலிதா அம்மாவும் கலைஞரும் இருந்தாங்க, அதனால மக்கள் அவங்கவுங்களுக்கு ஒரு பெரிய ஜெயலலிதா அம்மா அப்பா அதுக்குன்னு ஒரு பெரிய ஓட் பேங்க். ஜெயலலிதா அம்மாவை பார்க்க மக்கள் கூட்டம் கூடுவாங்க, ஜெயலலிதா அம்மாவை பார்க்க கூட்டு வராங்களா மக்கள் கூடுவாங்களா? நீங்களே சொல்லுங்க. மக்கள் அவங்க நிறைய பேர் அவங்கள பார்க்க கூடுவாங்கல்ல, குறிப்பா பெண்கள் கூடுவாங்கல்ல. இங்க அப்படி இல்லை, விஜயை பார்க்க பெண்கள் ஆண்கள், குறிப்பா பெண்கள் சரியான கூட்டம். பெண்கள் ஓட்டு போகுது, ஆயிரம் ரூபா உரிமை தொகை கொடுக்குறீங்க, அவங்களே போ ஓட்டு போடுறாங்க. அதானே இப்ப திமுக பத பதைக்குது, ஒண்ணுமே புரியலையே, எப்படி இவ்வளவு கூட்டம்? ஹிஜாப் அணிஞ்சிட்டுலாம் பெண்கள் வராங்களே, ஆட்டம் காட்டம் கொண்டாட்டமா இருக்குது, இது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. சனிக்கிழமையான டிஆர்பி நியூஸ் சேனலோட டிஆர்பிலாம் ஏறுதே. இதுல பாத்தீங்கன்னா மற்ற அந்த மெயின் சேனலை விட நியூஸ் சேனல் சரியான ஓட்டம் ஓடுது. இவ்வளவு கூட்டம் இருக்கும்போது விஜயை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற கோபம் இயற்கையிலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்குமா இல்லதா? நம்ம நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு மாப்பிள்ளை இருக்காரு, மாப்பிள்ளை என்னன்னு பாரு, பல லட்சம் கோடி கையில் வச்சிருக்கோம், இதை நம்ம போட்டு அடுத்து வந்தாதான் இன்னும் பல லட்சம் கோடி சம்பாதிக்க முடியும். பல பல நாடுகளில் பல முதலீடுகளை வேற செய்து விட்டோம். அப்ப என்ன பண்ணலாம்? ஓபிஎஸ்க்கு பின்னால் வந்து பேக்கப் பண்றது, இன்னொரு பக்கம் வந்து பிரேமலதாவை கூட்டணிக்கு போக உடச்சு விடுறது, பாட்டாளி மக்கள் கட்சியை உடச்சு விடுறது, இவங்களை எல்லாம் தனியாக அமைச்சு பெரிய ஃபண்டு பண்றது. ஏன் டிடிவி தினகரன் இவர்களுக்கெல்லாம் பின்னால் இவங்க ஃபண்டு பண்ணக்கூடாது? ஃபண்டு பண்ணலைன்னா தான் ஆச்சரியம். ஏன் பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? பணத்தை வைத்து பணத்தை பெருக்க வேண்டும், இல்லைன்னா சுகபோக வாழ்க்கை ஜெயிலு கீழே போட்டால் என்னங்க பண்ணுவீங்க? நல்லா யோசனை பாருங்க. அடுத்து திமுக நிலைமை என்னங்க? மேலே சென்ட்ரலில் பிஜேபி, இங்கே வேற ஏதாவது கட்சி வந்தால் சும்மா விட்டுருவாங்களா? நல்லா யோசனை பாருங்க. எடப்பாடி பழனிசாமியோ விஜயோ வந்தாருன்னா திமுக சும்மா விட்டுருவாங்க, பல கமிஷன் போட்டு விட்டுருவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் தலையே எடுக்க முடியாது. கலைஞர் அவர்கள் இருந்தார் பதிமூணு வருஷம் எதிர்கட்சி, அது கலைஞர் அவருடைய திறமையெல்லாம் இன்னைக்கு யாருக்கு இருக்குது? நீங்களே சொல்லுங்க. திமுக இருக்கவங்களே ஒத்துக்குவாங்க, கலைஞருடைய திறமையெல்லாம் வருமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில என்ன இருக்குது? இன்னைக்கு வந்து ஒரு உச்சநீதிமன்றம் கிட்னி திருடுக்கு கிட்னி திருடுக்கு உயர்நீதிமன்றம் ஒரு எஸ்ஐடி போடுது. எஸ்ஐடி எஸ்ஐடிங்கிறது உங்க போலீஸ், அதை எதிர்த்து நீங்க உச்சநீதிமன்றம் போறீங்க. அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன? கிட்னி திருட்டை கண்டுபிடிக்கிறது உங்க நோக்கமா? யாரை நீங்க காப்பாற்ற முயற்சிக்கிறீங்க? நம்ம நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அதனால இப்ப திருபுவனம் விஷயம் எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு. ஞானசேகரன் விஷயம், திருபுவனம் விஷயம், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், லாக்அப் டெத்து, மரக்கான மேட்ரு, கள்ளக்குறிச்சி மேட்ரு, சொல்லிக்கிட்டே போகலாம், வந்துக்கிட்டே இருக்குதே. ஆனால் இதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் யாருமே குறை சொல்ல முடியாத ஆச்சுங்கிறீங்க. உங்களுக்கு நிலைய வித்வான்கள் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஏதாவது சொன்னால் போதும் உடனே திரண்டு வந்துருவாங்க. திமுக மாதிரி ஒரு கட்சியே இல்லை. என்னங்க அது ஜம் மனுநீதி சோழன் ஆட்சி நடத்திட்டு இருக்காரு, இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்ப என் எங்க அப்ப இந்த இப்ப திமுக மேல மக்களுக்கு கோவம், இந்த கூட்டணி கட்சிகள் மேல இன்னும் கோவம். திமுகவுக்கு முட்டு, திமுக காரங்க முட்டு கொடுத்தா பரவாயில்ல, கூட்டணி கட்சிகள் இப்படிலாம் முட்டு கொடுக்குறீங்களே. நம்ம என்ன சிம்பிளா கேட்குறேன்னு யூடியூப் நிறைய பாருங்களேன். கலைஞர் அவர்களுக்கு சிலை வள்ளியூர்ல நீங்க வந்து மேல்முறையீடு பண்றாங்க உச்சநீதிமன்றத்துல. உச்சநீதிமன்றம் கேட்குது, அரசாங்க செலவுல எப்படி கலைஞர் சிலையை வந்து நீங்க பொது வழியில வைப்பீங்க? அபராதத்துடன் தள்ளுபடி. எந்த சேனல்ல விவாதம் பண்ணாங்களா? நம்ம தான் பண்ணோம். நம்ம முத முதல்ல நம்ம தான் அதை போட்டோம். செவிலியர் ஒப்பந்த செவிலியர்களுக்கு ஏன் பணம் கொடுக்கல? இல்லை ஒரு அனர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கல. என்னங்க முன்னேறிய மாநிலம் தமிழகங்கிறீங்க, செவிலியர்களுக்கு பணம் கொடுக்க முடியலையா? கேட்டது யாரு? உச்சநீதிமன்றம். நானோ நீங்களோ யாரோ சொன்னா கூட கால் பண்ணி வச்சுக்கலாம். உச்சநீதிமன்றத்துக்கு உங்களுக்கு என்ன கால் பண்ணுச்சு? உச்சநீதிமன்றம் இவ்வளவு விஷயத்தை பேசும்போது அதை இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க விவாதம் பண்ணலாமே. அதை விட்டுட்டு செங்கோட்டையன் வெளியில போவாரா? டிடிவி என்ன பண்ணுவார்? ஓபிஎஸ் என்ன பண்ணுவார்? சசிகலா என்ன பண்ணுவார்? அதிமுக என்ன நினைச்சு ஏன் கட்சி இப்போ முன்னாரு? விஜய்கிட்ட ஆள் இருக்கா இல்லையா? விஜய் பேசுறது சரியா இல்லையா? திமுக பத்தியே பேச மாட்டீங்களா? முதலீடுகள் வெளிநாட்டுக்கு ஈர்க்க போனாரு, எவ்வளவு முதலீடுகள் ஈர்த்தார், இதுக்கு முன்னாடி என்ன ஈர்த்தார், எவ்வளவு தொழிற்சாலை வந்தது, எத்தனை பேர் பலன் பெற்றார்கள் சொல்ல வேண்டியதானே, புள்ளி விவரம் சொல்ல வேண்டியதானே. வெள்ளை அறிக்கை வெளியிடுவோம் வெளியிடுங்கிறாரு, எங்க தான் வெள்ளை அறிக்கை வெளியிட்டாங்க? நல்லா யோசனை பாருங்க. இதெல்லாம் சொன்னாங்களா? இப்போ கூட ஓசூரில் முதலீடுகள் வந்ததுன்னாங்க, ஸ்பெயினுக்கு போனாங்க, அமெரிக்கா போனாங்க, எத்தனை முதலீடு தான் கேட்டால் டிஆர்பி ராஜா யாருக்கும் கண்டவங்களுக்குலாம் பதில் சொல்ல முடியாதுங்கிறார். யாருக்கு தான் நீங்கள் பதில் சொல்லுவீங்க? நமக்கு ஒன்றும் புரியலையே. இதையெல்லாம் வந்து விவாதிக்கக்கூடிய ஊடகங்கள் ஏதாவது இருக்கா? எதை பற்றியும் விவாதிக்க மாட்டீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குடும்ப ஆட்சி நடக்குது. ஒரு மேடையிலே ரெண்டு பேர் திட்டிக்கிறாங்க. முப்பெரும் விழாங்களை பேர்வையில போர்வையில வந்து குடும்பம் மட்டுமே நின்று பேசினாங்க. இதெல்லாம் பெரிய அளவுக்கு பேச முடியாது. ஏன் பேச மறுக்கிறாங்க? இன்னும் கடைசியாக கடைசி ஆட்சி முடிய போகிற நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின், நலங்காக்கும் ஸ்டாலின், வீட்டுக்கு ரேஷன் கடை, இதெல்லாம் முன்னாடியே பண்ணியிருக்கலாமே. ஏன் கடைசி நேரத்தில் தான் உங்களுக்கு ஞான உதவி வருமா? இருக்கக்கூடிய எம்பிக்களெல்லாம் கூட்டி வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் வந்து தொகுதியில் தங்கணும், மக்களுடைய குறையை கேட்க வேண்டும், இதெல்லாம் முதலமைச்சர் முதல்லயே சொல்லியிருக்கணுங்க. இப்பயா சொல்லணும்? நமக்கு ஒன்றுமே புரியலையே. இப்போ என்ன கேட்க? அப்போ உங்களுக்கு ஒரே ஒரு கொள்கை தான், பாசிச பாஜக ஒன்று சொல்லுவீங்க, கல்வி நிதி கொடுக்கல ரெண்டு, இன்னொன்று வந்து தமிழ் மொழியை அழிக்க பார்க்குறாங்க நாலு, மூணு இந்தியை திணிக்கிறாங்க, அப்புறம் சனாதனத்தை வந்து வேரோடு அறுப்போம், அதுக்கப்புறம் என்ன சொல்லுவோம், ஆளுநர் ஆளுநர் வந்து நமக்கு வந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோடி, பாசிச மோடி வந்து ஊர் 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 ஃபுல்லாக போய் ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம் வந்து நம்ம வந்து ஏகப்பட்ட வேலை பண்ணி இன்னைக்கு வந்து இந்தியா வந்து ஜனநாயக ஜனநாயக இந்தியாவை வந்து சர்வாதிகார இந்தியாவாக ஆகி ஆகி கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பில்லை, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பில்லை. பீகாரை பாருங்கள், ஒரிசாவை பாருங்கள், ஆந்திராவை பாருங்கள், இதையே தான் பேசிட்டு இருப்பீங்க. நம்மளும் பார்த்தோம், பீகாரையும் பார்த்தோம், ஒரிசாவையும் பார்த்தோம். திடீர்னு பார்த்தா பீகாரில் பார்த்தீங்கன்னா உபரி, அதாவது காசை வந்து உபரியாக வச்சிருக்காங்க. நீங்க சொல்ற மாநிலத்துல பின்தங்கிய மாநிலத்துல காசு வச்சிருக்காங்க, நீங்க கடங்கார மாநிலமா இருப்பீங்க. கேட்டா எப்ப பார்த்தாலும் கடிதம் எழுதிட்டு இருக்கீங்க, எதை கேட்டாலும் கடிதம் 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 கடிதம். ஆனா வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நீங்களே போவீங்க. ரெய்டு வந்த உடனே நீங்களே போவீங்க. ரெய்டு வரத்துக்கு முன்னாடி அவங்களே சென்னை வந்தாலும் நீங்க வந்து இதுக்கு போயிட்டீங்க, கொடைக்கானல் ஏதோ போயிட்டார், ஊட்டியோ ஏதோ போயிட்டார், ஏன்னா அவன் வரவேற்க மாட்டாராம். நீங்க கேட்கலாம், இதுக்கு முன்னாடி வரவேற்றது எலெக்ஷன் வருது இல்லை, அவரோட பட்டும் படாமலும் இருப்பார். எலெக்ஷன் முடிஞ்சோன்னு வந்துருவாங்க ரெண்டு பேரும். அதனால எல்லாருக்கும் தெரியுங்க, மக்களுக்கு நல்லா தெரியுது, ரெய்டு நடப்பதற்கு முன், ரெய்டு நடப்பதற்கு பின். ரெய்டு நடப்பதற்கு முன் நீங்கள் வீரமாக இருந்தீர்கள். இவ்வளவு நாள் வீரமாக இருந்த நீங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகலன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு மரியாதை கிடைச்சிருக்கும். ஏங்க எங்க வீ எங்க எங்களை டார்கெட் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறது வேஸ்ட். இதுக்கு முன்னாடி புறக்கணிச்சேன், இப்போதும் புறக்கணிக்கிறேன். நான் எப்போதும் தமிழ்நாடு தனியாக நிற்கும், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம். அப்ப சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துட்டு தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், என்னங்க சொல்றீங்க நீங்க? அப்புறம் மோடி அவர்கள் எதுக்கு பார்த்தீங்க? நிதி வாங்க பார்த்தோம். ஏங்க இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை நீங்க போனீங்க, போகலன்னு சொன்னீங்க, அதுக்கு வீடியோ வேற போட்டீங்க, என்ன காரணம் சொன்னீங்க? போனாலும் கொடுக்க மாட்டார் நீங்க. அப்பெல்லாம் கொடுக்காதவர் இப்போ எப்படிங்க கொடுப்பாரு? எலெக்ஷன் நேரத்தில் எப்படிங்க கொடுப்பாரு? அப்போ கொடுக்காதவர் இப்போ எப்படி கொடுப்பாரு? ஆனாலும் நீங்கள் போய் தனியாக அப்பாயின்மெண்ட் எதுக்கு? அப்படி என்னதான் பேசுனீங்க? சரி, நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது? ஒன்றும் நடக்கலை. அதான் எங்களுக்கு தெரியுமே, இடி ஒன்றுமே பண்ணலையே, தம்பிகளுடைய மேட்டரில் ஒன்றும் பண்ணல, மேல்முறையீடு பண்ண மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி போனோன்னே வேகம் எடுக்குது. நீங்கள் போன உடனே அமைதியாகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி போனால் வேகம் எடுக்குது. அப்போ நடக்கக்கூடிய மர்மம் என்ன மக்களுக்கு தெரியாதா? அதான் விஜய் சொல்றாரு, ஒரு மறைமுக கூட்டணி வச்சிருக்கீங்களே அப்படின்னு தானே சொல்றாரு. அதாவது மோடியும் அமித்ஷா வந்தால் க கரண்ட் கட் பண்ண தைரியம் உண்டான மக்கள் விசில் அடிக்கிறாங்க. உண்மையில அது நீங்க நல்லா யோசனை பாருங்களேன். எனக்கு வந்து கரண்ட் கட் பண்றீங்க, மோடியோ அமித்ஷா வந்தால் கரண்ட் கட் பண்ணுவாரான்னு அவர் கேட்குறாருல, அவங்களுக்கு இவ்வளோ கட்டுப்பாடு போடுறீங்களா? உடனே திமுக, ஆ நாங்கள் எல்லா கட்டுப்பாடும் விதிக்கிறோம் சார். கட்டுப்பாடுகள் எல்லாருக்கும் விதிகள் இருக்கு சார். விதிகளை மீறுவதுதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். யாருக்கு தெரியும்? விதிகள்லாம் அதே விதிகள் தான். விஜய்க்கு மட்டும் விதிகளை ஃபாலோ பண்ணுவீங்க, மற்றவங்களுக்கு ஃபாலோ பண்றது இல்லை. இதுக்கு முன்பு மோடி அவர்கள் இந்த பக்கம் போறாங்கிற டி நகர்ல போனாரு, டி நகர்ல மக்கள் கூட்டம் அதிகமாகுது, இங்கெல்லாம் போகக்கூடாது, வேற இடம் போகுதுன்னு சொல்லுவீங்களா? அதான் அவர் கேட்கிறாரு. மக்கள் ரசிக்கிறாளா இல்லையா? ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு சொன்னோம்னா மக்கள் விசில் பறக்குதா இல்லையா? அப்ப அப்ப எதை தொட்டா கிட்னின்னு மக்கள் விசில் பறக்குதா இல்லையா? அப்ப மக்களுக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் குடும்பத்தை பத்தியும் பேசினா மக்கள் வெகுவாக ரசிக்கிறார்கள். ஏன்னா மக்களுக்கு ஒரு கோவம் இருக்குது. நம்மெல்லாம் அன்றாடங்காட்சியாக இருக்கிறோம், ஒரு குடும்பம் இவர்கள் மட்டும் நன்றாக இருக்கிறார்கள், செல்வ செழிப்பாக இருக்கிறார்கள் அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட அந்த கோபம் பெரிய அளவுக்கு இருக்கிறது. தொடர்ந்து சொல்றோம், இந்தியா டுடே விட்டுருங்க, என்டிடிவிலேருந்து எல்லா பெரிய சேனலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜயை பற்றி பேச ஆரம்பித்து விட்டது. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் கூட்டம் எல்லை மீறி போகுது. வரக்கூடிய தேர்தலில் ஒரு கேம் சேஞ்சராக இருப்பார். ஏன்னா பல மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியலை, ஏன்னா அங்கே இருக்கவங்க சொல்றாரு, ராஜ்தீப்லாம் சொல்றாருல, பல மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். சிரஞ்சீவிக்கு வந்த கூட்டத்தை பார்த்தோம், ஒரு காலத்தில் என்டிஆர் கூட்டம் வந்தது, எம்ஜிஆர் கூட்டம் வந்தது, ஜெயலலிதா கூட்டம் வந்தது, நிறைய பேருக்கு கூட்டம் வந்தது. அந்த கூட்டம்ங்கிறது இம்பேக்ட் பண்ணக்கூடிய கூட்டமா இல்லை சும்மா வந்து போற கூட்டமாங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். இது வந்து போகக்கூடிய கூட்டம் இல்லை, இது வேற மாதிரியான கூட்டம் சொல்றாங்கல்ல. இதெல்லாம் திமுகவுக்கு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மோடியும் சொல்றோம், வரக்கூடிய சனிக்கிழமை அவர் ஆரவாரத்தை அடிச்சு தூள் கிளப்ப போறாரு.
இவர்கள், அதாவது விஜய் அவர்கள் அப்படிங்கிற ஒருவர், இந்த விஜய்ங்கிற பேரை தவிர்த்து விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அரசியல் யாரும் பண்ண முடியாது. அவர் தோற்கலாம், ஜெயிக்கலாம், என்ன வேணா ஆக்கலாம். ஆனாலும் அவர் திமுகவுக்கு இப்போது மிகப்பெரிய ஒரு தூங்காத இரவுகளை கொடுத்து விட்டார் அப்படிங்கிறது மிக அவரே சொல்ற மாதிரி தூக்கமே இல்லாமல் அலைவீங்களா, தூக்கமே இல்லாமல் அலையிறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணி அவரை டவுன் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் விஜய் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.